கொஞ்சம் உடனே.
மேனாள் பிரதமர் டாக்டர் manmohan சிங் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற இந்தியா கூட்டணி தலைவர் அனைவருக்கும், மேதகு மேனாள் பிரதமர் டாக்டர் manmohan சிங் அவருடைய படத்தை திறந்தும், மேனாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அண்ணன் EVKS இளங்கோவன் அவர்கள் படத்தை திறப்பதற்கும் வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் வரவேற்கிறோம். இப்பொழுது மறைந்த தலைவர் பெருமக்களுக்கு ஒரு மணி துளிகள் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம்.
அமரவும். இப்பொழுது மேனாள் பிரதமர் டாக்டர் manmohan சிங் அவருடைய திருவுருவ படத்தையும் மேனாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அண்ணன் EVKS இளங்கோவன் திருவுருவ படத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைப்பார். இப்பொழுது மேனாள் பிரதமர் டாக்டர் manmohan சிங் அவருடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கிறார்கள். இங்க இந்த பக்கம். இப்பொழுது அண்ணன் EVKS இளங்கோவன் அவருடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கிறார்கள். இப்பொழுது தலைவர் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சரும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் மலர் தூவி புஷ்பாஞ்சலி செலுத்துகிறார்.
Sir, please go ahead, go ahead.
ஐயா, ஒரு சிஎம் பேசிட்டு
இந்த படத்திறப்பு விழாவின் மகத்துவம் குறித்து நம்முடைய மதிப்பிற்குரிய தமிழக காங்கிரஸ்
தலைவர் ஐயா கி வீரமணி அவர்களை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் வைகோ அவர்களை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மேனாள் தலைவர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களை, தற்போதைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் சண்முகம் அவர்களை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா KM Kader Mohideen அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியின் பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்களை, கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்களை, மக்கள் நீதி மையத்தின் ஊடக செயலாளர் திரு முரளி அப்பாஸ் அவர்களை, ஆதித்தமிழர் பேரவையின் தலைவர் திரு அதியமான் அவர்களை, அகில இந்திய வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திரு PN அம்மாசி அவர்களை, மேனாள் தலைவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் KV Thangabal அவர்களை, திருநாவுக்கரசர் அவர்களை, கிருஷ்ணசாமி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திரு பஷீர் அகமது அவர்களை மற்றும் தலைவர் பெருமக்களை, அமைச்சர் பெருமக்களை அனைவரையும் வருக வருகென வரவேற்று, எவ்வளவு பணிச்சுமை இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இருவரும் தலைவருடைய படத்தை திறக்க வேண்டும் என்று ஒப்புதல் அளித்து இங்கே வந்திருக்கிறார். அவரை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் இந்தியா கூட்டணி சார்பாகவும் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். இப்பொழுது பல கூட்டங்களை தள்ளி வைத்து இங்கே வந்திருப்பதால் முதலில் அவர் இரங்கல் உரை மற்றும் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி புகழ் உரை செலுத்தி இங்கிருந்து செல்ல இருக்கிறார். அதற்கு பிறகு நம்முடைய இந்தியா கூட்டணியின் தலைவர் பெருமக்கள் அவருக்கு மலரஞ்சலி மேதகு தலைவர்கள் டாக்டர் manmohan சிங் அவர்களுக்கும் அண்ணன் EVKS இளங்கோவன் அவர்களுக்கும் செலுத்த இருக்கிறார்கள். தோழர்கள் அனைவரும் அமர்ந்திருந்து இந்த கூட்டத்தை நடத்தி தரவும். மேதகு மேனாள் பிரதமர் டாக்டர் manmohan சிங் அவர்கள் 10 ஆண்டுகள் பாரத பிரதமராக இருந்தார். ரிசர்வ் வங்கி ஆளுநர், நிதித்துறையில அவருடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. இந்த தேசத்திற்கு கொடையாக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். உலக வங்கியில பொருளாதார நிபுணராக தலைசிறந்த நிபுணர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியாவின் பெருமையை தலைநிமிர செய்தவர். 10 ஆண்டுகள் பாரத பிரதமராக இருக்கும் பொழுது பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் கேட்டதையெல்லாம் வழங்கியவர். அப்படிப்பட்ட தலைவர் இன்று மறைந்திருக்கிறார். அவருக்குத்தான் இந்த புகழஞ்சலியை செலுத்த தலைவர் பெருமக்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதே போன்று தன்மான தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற அண்ணன் EVKS இளங்கோவன் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வளர்ச்சியில பெரும் பங்கை ஆற்றியவர். மேனாள் நடுவண் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், 2 முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர். அவருக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்.
அன்புள்ள முன்னாள் பாரத பிரதமரும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய டாக்டர் manmohan சிங் அவர்களுடைய திருவுருவப்படத்தினையும் முன்னாள் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய EVKS இளங்கோவனுடைய படத்திறப்பு நிகழ்ச்சியும் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் சட்டப்பேரவை உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களே, ஐயா ஆசிரியர் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பெருமக்களே, முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, EVKS இளங்கோவனுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நம்முடைய மதிப்பிற்குரிய ப. சிதம்பரம் உள்ளிட்ட அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய முன்னோடிகளே, தோழர்களே, நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு அகில இந்திய அளவில் மாபெரும் தூணாக விளங்கி கொண்டிருந்தவர் டாக்டர் manmohan சிங் அவர்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய தூணாக விளங்கி கொண்டிருந்தவர் நம்முடைய மதிப்பிற்குரிய EVKS இளங்கோவன் அவர்கள். இரண்டு முக்கியமான தலைவர்களை அடுத்தடுத்து நாம் இழந்திருக்கிறோம். இவர்களுடைய இழப்பும் ஒரு வகையில் பெரிய இழப்பாக அமைஞ்சிருக்கிறது. நாட்டுக்காக மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் இருவரையும் அறிந்தவன் என்ற முறையில் எனக்கும் இது ஒரு தனிப்பட்ட இழப்பு தான். டாக்டர் manmohan சிங் அவர்களை பொறுத்தவரையில் அவர் பிறவி அரசியல்வாதி அல்ல. ஆனால் இளங்கோவன் அவர்கள் பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர் என்பது அனைவருக்கும் தெரியும். பகுத்தறிவு புலவன் தந்தை பெரியார் அவருடைய பேரனாக, சொல்லின் செல்வர் EVKS இளங்கோவனுடைய மகனாக, EVK சம்பத் அவருடைய மகனாக, மன்னிக்கவும், EVK சம்பத் அவருடைய மகனாக இப்படி ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்து இறுதி வரை அரசியல் வானில் வளர்ந்தவர், வலம் வந்தவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் manmohan சிங்குடைய அமைச்சரவைகளே அமைச்சராகவும் இடம்பெற்றிருந்தவர் நம்முடைய EVKS இளங்கோவன் அவர்கள். ஜவுளித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றியவர். ஆக அந்த இருவரும் தலைவர்களை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். டாக்டர் manmohan சிங் அவர்களை பொறுத்தவரையில் இந்திய அளவிலே மட்டுமல்லாமல் உலக பொருளாதார மேதைகளில் ஒருவராக அவர் மதிக்கப்பட்டவர். அவர் நினைச்சிருந்தா எந்த கவலைகளும் இல்லாத, பரபரப்பு இல்லாத வாழ்க்கையை அவரால் வாழ்ந்திருக்க முடியும். அவரை போன்ற பொருளாதார மேதைகள், சிந்தனையாளர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அரசியலில் நுழைஞ்சு நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்றார்.
அது மிக நெருக்கடியான நேரத்தில் அந்த பொறுப்பை ஏற்று இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சராக அவர் பொறுப்பேற்று சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கிறார். அவர் உருவாக்கி கொடுத்த பொருளாதார திட்டங்கள் தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது. 2004ஆம் ஆண்டு பிரதமர் நாற்காலி அவரை தேடி வந்தது, அவரை வந்து சேர்ந்தது. அந்த தேர்தலில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று அன்றைக்கு பிரதமர் பொறுப்பை அன்னை சோனியா காந்தி அவர்கள் தான் ஏற்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் மட்டுமல்ல எல்லா தலைவர்களும் சொன்னார்கள். ஆனால் பிரதமர் பதவியை அம்மையார் அவர்கள் மறுத்து அதை டாக்டர் மன்மோகன் சிங்கு கொடுத்தார். அதுதான் அன்னை சோனியா காந்தியுடைய பெருந்தன்மை. வலிமை வாய்ந்த அரசியல் தலைவராக இல்லாத, ஆக விரும்பாத, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத டாக்டர் manmohan சிங் அவர்கள் ஒரு முறை அல்ல ரெண்டு முறை 10 ஆண்டு காலம் அந்த பொறுப்பிலிருந்து அவர் ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் எண்ணில் அடங்காதது. ஒவ்வொன்றும் மகத்தானவையாக அமைந்தது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், மகளிருக்கு எதிரான வன் செயல்களை தடுக்கக்கூடிய சட்டம், தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டம், கல்வி பெறும் உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு சட்டம், லோக்பால் அமைப்பு சட்டம், வன உரிமைகள் அங்கீகரிப்பு சட்டம், நிலம் கையகப்படுத்தப்பட்டால் நியாயமான இழப்பீடுகளை வழங்கக்கூடிய சட்டம், கையால் மலம் அள்ளுவதை தடை செய்யும் சட்டம், மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை மாநிலங்களவை அவரோட ஆட்சியில் தான் நிறைவேற்றப்பட்டது. ஆதார் அட்டைகள், இந்தியாவிலே முதல் முறையாக வளர்ந்த நாடுகளுக்கு இணையான 3G தொழில்நுட்பம், 50 காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசக்கூடிய வசதி, இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் டாக்டர் manmohan சிங் அவர்கள். 10 ஆண்டு கால manmohan சிங் அமைச்சரவையில் 21 தமிழர்கள் ஒன்றிய அமைச்சர்களாக இடம்பெற்றிருந்தாங்க. 8 கேபினெட் அமைச்சர்கள், 13 இணை அமைச்சர்கள்னு மிக அதிக அளவில் தமிழர்கள் ஒன்றிய அரசில் கோல வச்சுனது அவருடைய அமைச்சரவையில் தான். அதுவும் மிக மிக முக்கியமான பல துறைகளுக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டது. அதன் மூலமாக எண்ணற்ற திட்டங்கள் நமக்கு கிடைத்தன. நமது நூற்றாண்டு கோரிக்கையான தமிழ் செம்மொழி என்பதை அறிவித்த வரலாற்றுக்கு சாதனைக்கு சொந்தக்காரர் தான் manmohan சிங் அவர்கள்.
சென்னையில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், சேலத்தில் புதிய ரயில்வே கோட்டம், தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம், சேலம் அரசினர் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மேம்பாடு, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம், கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம், 3676 கிலோமீட்டர் சாலைகள் 4 வழிச்சாலைகளாக மேம்பாடு, ஒரகடத்தில் ஒன்றிய அரசோட தேசிய மோட்டார் வாகன சோதனை ஆராய்ச்சி மையம், 1553 கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலை உருவாக்கம், சென்னை துறைமுக மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம், நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம், சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில் திட்டம், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், 6000 கிலோமீட்டருக்கு அதிகமான தேசிய நெடுஞ்சாலை, தமிழ்நாட்டில் நீண்ட கோரிக்கையாக இருந்த சேது சமுத்திர திட்டம் தொடக்கம், இப்படி எண்ணற்ற வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு வர காரணமாக இருந்தவர் தான் நம்முடைய டாக்டர் manmohan சிங் அவர்கள். தலைவர் கலைஞரிடத்தில் நெருங்கி பழகி நட்போடு அவர் இருந்தது யாராலும் மறுக்க முடியாது. அதுதான் இத்தனை திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். மிக பெரும் சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வளப்படுத்தி இருக்கிறோம். தமிழ்நாட்டோட கனவுகளை மதிக்கிறவரா டாக்டர் manmohan சிங் அவர்கள் இருந்தார்கள்.